மனிதர்கள் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற உலகத்தை எவ்வளவு சுரண்ட முடியுமோ சுரண்டி இயற்கை வளங்கள் எல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் குடிக்கிற தண்ணிக்காகவும் எரிபொருளுக்காகவும் சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க போட்டுக்கிட்ட சண்டையால பூமி மொத்தமும் பாலைவனமா மாறினதுக்கு அப்புறம் மிஞ்சிற மனிதர்கள் வளங்கள் இருக்கிற இடமா கண்டுபிடிச்சு அதை தங்களோட கோட்டைகளா மாத்திக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் வண்டிகளை ஓட்டக்கூடிய ஒரு நாடோடி கும்பல் அந்த கோட்டைகளை தங்களோட இடமா மாத்திக்க நினைக்கிறாங்க. இந்த வண்டிக்காரனுங்க இந்த முயற்சியில வெற்றி பெறுவானுங்களா, அவனுங்களை யாரு தடுக்க போறா அப்படிங்கிற கதையை சொல்லக்கூடிய இந்த படம் தான் ஃபியூரியோசா. செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு இடத்த காமிக்கிறாங்க. என்னதான் உலகத்தோட மத்த இடங்கள் பாலைவனமா மாறினாலும் இந்த இடம் இன்னும் செழிப்பாதாங்க இருக்கு. இப்படி ஒரு இடம் இருக்கிறது வெளி உலகத்துல இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஒருவேளை அதை யாராவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள இங்க இருக்கிற மக்கள் சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க தாங்க மனுஷ இனத்திலேயே நாகரிகத்தோடையும் அறிவோடையும் வாழ்ற கடைசி இனம். அதனால இவங்களோட நாகரிகத்துக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் ஒரு நாள் ஃபியூரியோசாங்கிற பொண்ணு பழம் பறிக்கிறதுக்காக அவ தோழியோட குதிரையில காட்டுக்குள்ள வரா. அவங்க பழம் பறிச்சுட்டு இருக்கும் போது எப்படியோ ஒரு வண்டிக்கார கூட்டம் அந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்துடுறானுங்க. வந்தவனுங்க அங்க நின்னுட்டு இருந்த குதிரையை வெட்டி துண்டு துண்டாக்கிடுறானுங்களா. அத பார்த்துட்டு கமுக்கமா கீழே இறங்கி வந்த ஃபியூரியோசா அவனுங்க வண்டியோட பெட்ரோல் டேங்க் ஒயரை அறுத்து விட்டு அவனுங்களால அங்க இருந்து போக முடியாதபடி ஆக்க பாக்குறா. ஆனா அவனுங்க கிட்ட மாட்டிக்கிறா. உடனே விசில் அடிச்சு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் எச்சரிக்கிறாளா. அதை கேட்ட தலைவியும் ஃபியூரியோசாவோட அம்மாவும் குதிரையில வேக வேகமா அந்த இடத்துக்கு வராங்க. ஆனா அதுக்குள்ள சுதாரிச்சுக்கிட்ட வண்டிக்காரனுங்க ஃபியூரியோசாவை தூக்கி வண்டியில போட்டுக்கிட்டு இந்த இடத்த பத்தி அவனுங்களோட தலைவன் கிட்ட சொல்லணும்னு கிளம்பிடுறானுங்க. தலைவியும் ஃபியூரியோசாவோட அம்மாவும் ஒவ்வொருத்தரையா சுட்டு தள்ளிட்டு அவங்கள பிடிக்க பாக்குறாங்க. ஆனா அவனுங்க அதுக்குள்ள அங்க இருந்து வேக வேகமா போயிடுறானுங்க. இதனால அவனுங்களை துரத்திக்கிட்டே போய் காலி பண்ணணுங்கிற நிலைமை வந்துருது. நான் போய் அவனுங்களை கொன்னுட்டு என் மகளை காப்பாத்திட்டு வரேன் அப்படின்னு சொன்ன ஃபியூரியோசாவோட அம்மா தலைவி அங்கேயே விட்டுட்டு ஒருத்தனோட வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. ஃபியூரியோசாவும் அவளோட அம்மாவும் இந்த இடத்த பத்தி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா வண்டிக்காரனுங்க இந்த இடத்த பத்தி எப்படியாவது தலைவன் கிட்ட சொல்லணும்னு வேக வேகமா போயிட்டு இருக்கானுங்க. பின்னாடியே வந்துட்டு இருக்கிற ஃபியூரியோசாவோட அம்மா ஒவ்வொருத்தனையா சுட்டு கொல்றாங்க. ஃபியூரியோசாவும் பெட்ரோல் டேங்க் ஒயரெல்லாம் கடிச்சு அவனுங்கள தாமதப்படுத்த பாக்குறா. ஆனா அவனுங்க எப்படியாவது தலைவன் கிட்ட போயிடணும்னு கங்கணம் கட்டிட்டு போயிட்டு இருக்கானுங்க. கடைசியா மிஞ்சின ரெண்டு பேரும் அவனுங்க தங்கி இருக்கிற இடத்த நெருங்கும் போது ஃபியூரியோசாவோட அம்மா ஒருத்தனை சுட்டு தள்ளிடுறாங்க. ஆனா இன்னொருத்தவனை காலி பண்றதுக்குள்ள அவன் கூட்டத்துக்குள்ள போயிடுறான். இருந்தாலும் ஃபியூரியோசா அவனை விடுற மாதிரி இல்லைங்க. அந்த பையன் நான் ஒரு வளமான இடத்த பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டே தலைவன் கிட்ட போயிட்டு இருக்கும் போது ஃபியூரியோசா அவன் கழுத்துல போட்டிருந்த சவுக்க சக்கரத்துல மாட்ட வச்சு அவன் கழுத்தை உடைச்சு விட்டுடுறா. அந்த பையன் வளமான இடம் எங்க இருக்குன்னு சொல்லாமலே செத்து போயிடுறானா. ஃபியூரியோசாவும் ஊமை மாதிரி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். இதெல்லாத்தையும் பார்த்த வண்டிக்காரனுங்களோட தலைவனான வில்லன் இவளை அன்பா பாத்துக்கிட்டா எல்லாத்தையும் சொல்லிடுவான்னு நினைச்சு இவளை குளிப்பாட்டி சாப்பாடு கொடுத்தா கரையா பாத்துக்கங்கடா அப்படின்னு சொல்லி அவன் ஆளுங்களோட அனுப்பி வைக்கிறான். அவங்க ஃபியூரியோசாவை பாத்துட்டு இருந்த நேரத்துல அம்மா கடைசியா சுட்டவனோட உடைகளை எடுத்து மாட்டிக்கிட்டு அவன் வண்டியிலேயே அவங்களோட ஆளு மாதிரியே உள்ளார வராங்க. அப்பன்னு பார்த்தா அவங்களுக்கு தோதா மணல் புயல் வந்ததால அவங்கள யாராலையுமே கவனிக்க முடியல. அந்த சமயத்துல ஃபியூரியஸா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்த ஆளுங்க வச்சிருந்த பழத்தை பார்த்துட்டு அது எனக்கு தான் எனக்கு தான் அடிச்சுக்கிறாங்களா. உள்ள பூந்த அம்மா அங்க இருந்த ஆம்பளைங்களை எல்லாம் கொன்னு போட்டுடுறாங்க. அங்க இருந்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும் என்னை விட்டுருங்க, நான் நடந்தது யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு கெஞ்சிரா. சரின்னு அவளை பாவம் பார்த்து விட்டுட்டு அந்த பழத்தோட விதையை மட்டும் எடுத்துக்கிட்டு கிளம்புனா அந்த கடங்காரி நேரா வந்து தலைவன் கிட்ட போட்டு கொடுத்துட்றா. உடனே அவனுங்க வண்டியில போயிட்டு இருந்த ஃபியூரியஸாவோட அம்மாவை நோக்கி சுட குண்டு பின்னாடி மாட்டியிருந்த பெட்ரோல் கேன்ல பட்டு வெடிச்சிருது. அது வெடிச்சதுல ஒண்ணும் பெருசா ஆகல, அம்மாவோட முதுகுல மட்டும் கொஞ்சம் தீ பிடிச்சிருது. அதனால சொக்காவை மட்டும் கேட்டி போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சிடுறாங்க. என்னதான் மணல் புயல்ல வண்டி போன தடையை அழிஞ்சாலும் வில்லனோட நாய்ங்க அம்மா போன திசைய மோப்பம் முடிச்சு காட்டி கொடுத்துருதுங்க. அவன் மொத்த வண்டிக்கார படையும் திரட்டிக்கிட்டு பின்னாடியே வந்துடுறான். அதை பார்த்த அம்மா ஒரு மலையோட இடுக்குக்குள்ள வண்டியை விடுறாங்க. துப்பாக்கியை மட்டும் எடுத்துக்கிட்டவங்க ஃபியூரியஸாவ ஒரு உயரமான இடத்துல போய் ஒளிஞ்சிக்க சொல்றாங்க. ஒருவேளை அவங்க மட்டும் திரும்ப வரலனா அவளை மட்டும் வண்டி எடுத்துக்கிட்டு எப்படியாவது அங்கிருந்து தப்பிச்சு போக சொல்லிடுறாங்க. அம்மா சொன்ன மாதிரியே ஃபியூரியஸாவும் வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு உயரமான இடத்துக்கு போறா. அம்மா அந்த இடுக்குக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு வில்லனோட ஆளுங்க கூட பயங்கரமா சண்டை போடுறாங்க. போட்டு தள்ள போட்டு தள்ள அவனுங்க வேற வத வதன்னு வந்துகிட்டே இருக்கிறானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவனுங்களை அவங்களால தாக்கு பிடிக்க முடியாததால மாட்டிக்கிறாங்க. இப்படி அம்மா மாட்டிக்கிட்டாங்கிறது உயரமான இடத்துல இருந்த ஃபியூரியஸாவுக்கு தெரியுது. ஆனா அம்மா சொன்ன மாதிரி அவளோட இடத்த நோக்கி போகாம அம்மான்னு கத்திக்கிட்டே வந்துடுறா. வில்லன் அவளை புடிச்சு வச்சுக்கிட்டு அந்த வளமான இடம் எங்க இருக்குன்னு அம்மாவை கேட்டு மிரட்டுறான். ஆனா என்ன நடந்தாலும் ரெண்டு பேருமே அதை சொல்றதுக்கு தயாரா இல்லாததால வில்லன் அம்மாவை கொடுமைப்படுத்தி கொன்னுடுறான். இந்த வில்லனுக்கும் ஒரு காலத்துல பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு எல்லாரும் இருந்திருக்காங்க. ஆனா வேற ஒரு கும்பல் அவங்கள கொன்னுட்டாங்களாம். ஃபியூரியஸா பாக்குறதுக்கு அவனோட பசங்க மாதிரியே இருக்காளா, அதனால அவளை ஒரு கூண்டுல அடைச்சி அவன் கூடவே வச்சுக்கிறான். இவங்க கூட்டத்துல வரலாறு தெரிஞ்ச ஒரு தாத்தா இருக்காருங்க. அவருக்கு தெரிஞ்ச வரலாறு அவரோட உடம்பு முழுக்க பச்சை குத்தி வச்சிருக்காரு. அதோட அவர்தான் கூண்டுல அடப்பட்டிருக்கிற அந்த புள்ளைய கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறாரு. இப்போ வில்லனுக்கும் அவனோட கூட்டத்துக்கும் ஒரு வளமான இடம் இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சுல்ல, அதனால அந்த இடத்த கைப்பற்றணும்னு நினைக்கிறான். ஆனா அப்பேற்பட்ட வேலையை பாக்குறதுக்கு இவனோட ஆளுங்க மட்டும் போதாதுங்கிறதால குட்டி குட்டியா இருக்கிற கும்பல்களெல்லாம் வளைச்சு புடிச்சு அதுல வலிமையா இருக்கிற ஆளுங்களை மட்டும் தான் கூட சேர்த்துக்கிறான். மத்தவங்கள அவங்களுக்குள்ளேயே சண்டை போட விட்டு சாகடிச்சிடறான். இந்த பாலைவனத்துல உயிர்கள் எதுவும் இல்லல்ல, அதனால இயந்திரத்துல செயல்படுற வாகனத்துல தாங்க எல்லாரும் பயணிச்சிட்டு இருக்கிறானுங்க. இந்த வில்லன் அவன் தலைவாங்கிறத காட்டுறதுக்காக மூணு வண்டியை ஒன்னா சேர்த்து அதை தேரு மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். இந்த ஃபியூரியஸா பொண்ணு வேற அவ இருக்கிற இடத்த பத்தி சொல்ற மாதிரியே இல்லையா, அதனால வில்லன் அவனோட படையை கூட்டிக்கிட்டு பல காலமா அந்த வளமான இடத்தை தேடி சுத்திட்டு இருக்கான். அப்ப ஒரு நாள் ஆபத்து அறிவிக்கிற குண்டு வானத்துல வெடிக்கிறத அவனுங்க பாக்குறானுங்க. என்னன்னு போய் பார்த்தா அங்க உடம்பு முழுக்க வெள்ளமாவு பூசிட்டு ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான். பைபிள்ல ஒரு வழிப்பறியிலேன்னு தப்பிச்சு வந்திருக்கிறாங்க. அவனை பார்த்த தலைவன், ஏன்பா தம்பி இங்க எதுவும் வளமான இடத்த பார்த்த அப்படின்னு கேக்குறான். ஐயோ அது எங்க கோட்டை தானுங்கண்ணா அப்படின்னு அந்த பையன் வில்லனை அவனோட மலைக்கோட்டைக்கு எடுத்துட்டு வந்துடுறான். இந்த மலைக்கோட்டைக்குள்ள தண்ணி இருக்குதுங்க. அதனால இங்க இருக்கிறவங்க மலைக்குள்ளையும் மலைக்கு மேலையும் விவசாயம் பண்ணி சாப்பாடை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுங்க என்னமோ இந்த மலைக்கோட்டைக்குள்ள நல்லா சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிறானுங்க. ஆனா மலையோட அடிவாரத்துல இருக்கிற மக்கள் பூமிக்குள்ள குழிய தோண்டி அதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லாம பொணங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து அதுங்களை புழு புழுக்க வச்சு அந்த புழுவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தன்னோட பெரிய படையை வச்சு இந்த மலைக்கோட்டையை புடிச்சிடலான்னு வில்லன் நினைக்கிறான். ஆனா அது அவ்வளவு சுலபம் இல்லைங்கிறது கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு புரிஞ்சிருது. ஏன்னா அங்க இருக்கிற ஆளுங்க அவங்க இடத்த காப்பாத்துறதுக்காக வெடிக்கிற குச்சிகளோட கீழே குதிச்சு கீழே இருக்கிறவங்களை எல்லாம் காலி பண்ணிடுறாங்க. இந்த தாக்குதல்ல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கே இந்த வண்டிக்கார கூட்டத்துக்கு பெரும் பாடா போயிடுதுங்க. அதுக்கப்புறம் பல மாசமா தூரத்துல இருந்தே மலைக்கோட்டை ஆளுங்களை கண்காணிக்கிறாங்க. அப்பதான் இந்த மலைக்கோட்டைக்கும் எரிபொருள் எடுக்கிற ஒரு கூட்டத்துக்கும் தொடர்பு இருக்கிறது தெரியுது. இந்த மலைக்கோட்டை ஆளுங்க அவங்க விவசாயம் பண்ற காய்கறிகளை ஒரு டேங்கர் லாரியில நிரப்பி அதை எரிபொருள் கோட்டையில கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான எரிபொருளை எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த லாரியால மட்டும்தான் அந்த எரிபொருள் கோட்டைக்கு உள்ளார போயிட்டு வெளியே வர முடியுங்கிறதால அந்த லாரியை பிடிக்கணும்னு வில்லன் முடிவு பண்றான். வண்டியை வச்சு தான் ஆளுங்களோட லாரியை சுத்து போட்ட வில்லன் அந்த லாரியை கைப்பற்றி அதுல இருந்த மலைக்கோட்டை ஆளுங்க எல்லாரையும் போட்டு தள்ளிடுறான். அதோட அவன் கூட புதுசா சேர்ந்திருக்கிற ஆளுங்களெல்லாம் மலைக்கோட்டை ஆளுங்க மாதிரியே வேஷம் போட வச்சு அவனுங்களை எரிபொருள் கோட்டையை நோக்கி லாரியை ஓட்டிட்டு போக சொல்றான். இவனுங்க சரியா எரிபொருள் கோட்டை கிட்ட போயிட்டு இருக்கும் போது இவனுங்களை தாக்குற மாதிரி பண்ணா லாரியை காப்பாத்துறதுக்காக எரிபொருள் கோட்டையோட ஆளுங்க கதவை திறப்பாங்க. அப்ப லாரிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற வில்லனோட ஆளுங்க உள்ளார போயிட்டானுங்கன்னா அவங்கள வச்சு சுலபமா கோட்டையை கைப்பற்றிடலான்னு வில்லன் திட்டம் போடுறான். திட்டம் போட்டது மட்டும் இல்லைங்க, திட்டம் போட்டா மாதிரியே கோட்டையும் கைப்பற்றிடுறான். இந்த எரிபொருள் கோட்டையோட தலைவன் மலைக்கோட்டை தலைவனோட அண்ணங்க. அதனால வில்லன் அவனை கைது பண்ணி மலைக்கோட்டைக்கு அழைச்சிட்டு வந்து மலைக்கோட்டை தலைவனோட பேச்சுவார்த்தை நடத்துறான். இனிமே அவன் தான் எரிபொருள் கோட்டையை ஆள்வான்னு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்ததை விட ரெண்டு மடங்கு உணவு கொடுத்துட்டு எரிபொருளை வாங்கிக்கலாம்னு சொல்றான். ஆனா மலைக்கோட்டை ஆளுங்களுக்கு அந்த டீல் பிடிக்கல. நீ என்னடா எங்க பெரிய பணம் கொள்றது, நானே போட்டு தள்ளுறேன் பாரு அப்படின்னு மலைக்கோட்டை தலைவனோட பையன் தடியன் பெரிய போ போட்டு தள்ளிடுறான். எர்ரா ஒன்னையும் காலி பண்ணிடுறோன்னு வேற துள்றானுங்களா. நீங்க பாருங்கப்பா, நீங்க மட்டும் என்ன போட்டு தள்ளிங்கன்னு வைங்களேன், என் ஆளுங்க அந்த இடத்தையே வெடிக்க வச்சிருவானுங்க அப்படின்னு வில்லன் அவங்கள மிரட்டுறான். அப்ப வில்லன் கூட்டத்துல நின்னுட்டு இருந்த ஃபியூரியோசாவை பார்த்த மலைக்கோட்டை தலைவன், சரி நான் உனக்கு உணவு அனுப்புறேன், ஆனா நீ கேட்டதுல பாதி தான் அனுப்புவேன், அதுக்கு பதிலா உன்கிட்ட இருக்கிற அந்த பொண்ணை எனக்கு கொடுக்கணும், அதோட உன் கூட வந்திருக்கிற மருத்துவரையும் என்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு டீல் போடுறான். இந்த வில்ல பையன் வேற ஃபியூரியஸா அவனோட பொண்ணுன்னு சொல்லி சீன் போடுறானா, இந்த பையன் உன்னை அப்பா இல்லைங்க, என் அம்மாவை கொண்டுட்டு என்ன புடிச்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு பாப்பா போட்டு கொடுத்துட்டு வில்லனுக்கு பயங்கர பல்பாயிடுது. அதனால மலைக்கோட்டை தலைவனோட டீலிங்க்கு ஓகேன்னு சொல்லிட்டு அங்க கிளம்பிடுறான். இந்த மலைக்கோட்டை தலைவன் எதுக்குடா இந்த சின்ன பாப்பாவை டீல் போட்டு வாங்கியிருக்கிறான்னு பார்த்தா அந்த பாப்பாவை அழகான பொண்ணுங்களா இருக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு வரான். இந்த கூட்டம் பொண்ணுங்களை புள்ள பெத்து கொடுக்கறதுக்காக பயன்படுத்துறானுங்க. அதுக்காக தான் ஃபியூரியஸா வாங்கியிருக்கிறானுங்க. இங்கே இருந்தா தண்ணி இவங்கள மாதிரி ஆக்கிருவாங்கன்னு ஃபியூரியஸாக்கு புரியுது. அதனால அவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு ஒரு திட்டம் போடுறான். இந்த தடியா இருக்கான்ல, அந்த பயலுக்கு சின்ன பொண்ணுங்க மேலதாங்க ஒரு கண்ணு. அதனால அவனை வச்சு எப்படியாவது தப்பிச்சிடணும்னு ஃபியூரியஸா நினைக்கிறா. அவளோட முடிய மொத்தமா நறுக்கி அதை ஒட்டு முடி மாதிரி செஞ்சு மாட்டிக்கிட்டு படுத்துக்கிறா. அவன் நினைச்சா மாதிரியே அர்த்த ராத்திரில வந்த தடியன் அவளை தூக்கிட்டு போறானா.
வெளியே வந்தவனே இந்த முடியை நீயே வச்சுக்கன்னு அவனுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு ஓடிடுறா. நில்லுடின்னு தடியன் அவளை துரத்திக்கிட்டே வரான். அதுக்குள்ள ஃபியூரியஸா யாருக்கும் தெரியாம பதுங்கிடுறா. அப்பன்னு பார்த்தாங்க நின்னுட்டு இருந்த தடியனோட தம்பி பொடியன், நீ என்னடா நான் இங்க பண்றேன்னு கேக்குறான். அந்த சின்ன பொண்ணு என்ன டபாயிச்சுட்டு போயிட்டாப்பான்னு தம்பி கிட்ட சொன்னா மானம் போயிரும்னு தடியன் ஃபியூரியஸாவை பத்தி எதுவுமே சொல்லாம அங்க இருந்து நழுவிடுறான். அதுக்கப்புறம் ஃபியூரியஸா மூஞ்சி முழுக்க கரிய பூசிக்கிட்டு கருவிகளை உருவாக்குற பொடியனோட கும்பல சேர்ந்துடுறாங்க. அப்படியே சில வருஷங்கள் ஓடிடுது. ஃபியூரியஸா சின்ன பொண்ணா இருக்கிறதால அவளை எல்லாருமே பையனா நினைச்சுக்கிறாங்க. அதோட அவ பயங்கர திறமையா வேலை பாக்குறாளா, அதனால ஒரு புது டேங்கர் லாரி உருவாக்குற வேலையில அவளை சேர்த்துக்கிறாங்க. அந்த டேங்கர் லாரி பொடியனோட கனவு ப்ராஜெக்ட்டுங்க. வழிப்பறி கும்பல் எவ்வளவு தாக்குனாலும் அதை தாக்கு பிடிக்கிற மாதிரியும் அதோட அவனுங்களை திருப்பி அடிக்கிற மாதிரியும் அதை உருவாக்குறானுங்க. இந்த டேங்கர் லாரி மட்டும்தான் இங்க இருந்து வெளியே போறதுக்கான ஒரே வழின்னு நினைச்ச ஃபியூரியஸா அதுக்கு அடியில ஒளிஞ்சுக்கிட்டு போய் இங்க இருந்து தப்பிச்சிடலாம்னு முடிவு பண்றான். அதனால அந்த லாரியை செஞ்சிட்டு இருக்கும் போதே அந்த லாரிக்கு அடியில அவ தப்பிக்கிறதுக்கு தேவையான சாப்பாடையும் தப்பிச்சு போறதுக்கான வண்டியையும் பதுக்கி வச்சுக்கிறா. இப்போ இந்த பிரம்மாண்டமான லாரிய வழிப்பறி கொள்ளைக்காரங்க கிட்ட சிக்காம கொண்டுட்டு போய் கொண்டுட்டு வரணும்ல, அதுக்காக ஜாக்குங்கிற ஒரு திறமையான டிரைவர் கிட்ட அந்த வண்டியை கொடுக்குறாங்க. அவனும் ஆளுங்களோட புது லாரியை எடுத்துக்கிட்டு உணவுகளோட எரிபொருள் கோட்டையை நோக்கி போறான். அப்ப வில்லனோட கூட்டத்துல இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு கும்பல் பேராகிளைடர்கள்ல பறந்து வந்து லாரியை பிடிக்க பாக்குறானுங்க. அவனுங்க பண்ண கலவரத்தால ஹீரோயின் போட்டிருந்த மொத்த திட்டமும் ஊத்திக்குது. ஒரு கட்டத்துல காவலுக்கு வந்த ஆளுங்க எல்லாரையும் பாராகிளைடர் கும்பல் போட்டு தள்ளினதால ஹீரோயின் சண்டையில இறங்க வேண்டிய நிலைமை வந்துருது. அவளும் டிரைவரும் சேர்ந்து மிஞ்சி இருந்த பாராகிளைடர் ஆளுங்க எல்லாரையும் காலி பண்ணிடுறாங்க. அப்ப தப்பிச்சு போறதுக்கு ஹீரோயின் கிட்ட வண்டி இல்லாததால அவ டிரைவரோட தலையில துப்பாக்கிய வச்சு வண்டி அவகிட்ட கொடுத்துட்டு போக சொல்றா. ஆனா திறமசாலியான டிரைவர் பைபிள் அவளை சமாளிச்சிடுறாங்க. நடந்த இந்த சண்டையால டிரைவர் அவனோட ஆளுங்க எல்லாரையும் இழந்துட்டான்ல, அதனால ஹீரோயினை தான் கூட சேர்ந்துக்க சொல்றான். ஹீரோயின் இன்னமும் வெளி உலகம் தெரியாத கத்துக்குட்டியாவே இருக்காளா, அதனால அவளால வெளி உலகத்துல போய் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு அவன் கிட்ட வித்தைகளை கத்துக்கிட்டு வலிமையானவளா மாறினதுக்கு அப்புறம் போக சொல்றான். அவன் சொன்னது ஹீரோயினுக்கும் சரின்னு படுது. அதனால ஹீரோயினும் அவன் கூட கூட சேர்ந்துக்கிறான். அதுக்கப்புறம் சில காலங்கள் அவன் கூடவே டேங்கர் லாரியில சுத்திட்டு இருக்காங்க. இந்த மலைக்கோட்டை எரிபொருள் கோட்டை இல்லாம சுரங்க கோட்டைன்னு மூணாவதா ஒரு கோட்டை இருக்குங்க. இங்கதான் மலைக்கோட்டைக்கு தேவையான குண்டு வெடி மருந்தெல்லாம் தயார் பண்ணுவாங்க. டிரைவர் கூட சுத்தினதுனால இந்த இடத்த பத்தி ஹீரோயின் நல்லா தெரிஞ்சுக்கிறா. இந்த சமயத்துலதான் வழக்கம் போல எரிபொருள் கோட்டைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. அங்க ஒரு பெரிய கலவரமே நடந்துருது. இந்த வில்லனும் அவனோட ஆளுங்களும் கோட்டையை கைப்பற்றுறதுக்கு முன்னாடி இங்க ஒரு கூட்டம் இருந்தாங்கல்ல, அவனுங்களுக்கு சோறு தண்ணி கொடுக்காம பல நாளா பட்டினி போட்டு வச்சிருக்கிறானுங்க. அதனால அவனுங்க லாரியை கண்டோன்னா சாப்பாடுக்காக அடிச்சுக்க ஆரம்பிக்கிறானுங்களா. இனியும் இங்க இருந்தீங்கன்னா உங்களை போட்டு தள்ளிடுவாங்கன்னு சொன்ன வில்லன் லாரியில எரிபொருளை ஏத்தாம வேற வழியா அவங்கள அனுப்பி வச்சிடறான். தப்பிச்சவன் பொழைச்சவன டிரைவரும் ஹீரோயினும் மலைக்கோட்டைக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. இந்த வில்லன் சாப்பாடை எடுத்துக்கிட்டு எரிபொருள் இல்லாம இவங்களை அனுப்பி வச்சிருக்கிறான்ல, அதை வச்சு அவன் மலைக்கோட்டையை கைப்பற்றுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான்னு பொடியன் சொல்றான். ஏன்னா எரிபொருள் இல்லாம இங்க இருக்கிற பல விஷயங்களை இயக்க முடியாதுல்ல. பொடியன் சொல்றது தலைவனுக்கு சரின்னு படுது. அதனால வில்லனோட கதையை மொத்தமா முடிச்சு விட்டுருவோம்னு சொன்ன தலைவன் சுரங்க கோட்டைக்கு போய் ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்றான். போற போக்க பார்த்தா பெரிய போற ஆரம்பிச்சிருவானுங்க போல இருக்கே அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொன்ன டிரைவர் இந்த தடவை வெளியே போகும்போது ஹீரோயினை தப்பிச்சு போக சொல்றான். இப்பதான் ஹீரோயினுக்கு அவன் மேல முழுசா நம்பிக்கை வருது. அதனால அவன் கிட்ட அவளோட வளமையான இடத்த பத்தி சொல்றான். ஹீரோயினோட அம்மா அந்த பழத்தோட விதையை எடுத்துட்டு வந்திருப்பாங்கல்ல, அவங்க போறதுக்கு முன்னாடி அதை அவகிட்ட கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதோட சரியான நேரம் வரும்போது அந்த விதையை விதைக்கவும் சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் அந்த விதையை இத்தனை காலமா யாருக்கும் தெரியாம மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு வந்தா அதை இப்ப டிரைவர் கிட்ட காட்டி அவளோட கதையை சொல்றா. இருந்தாலும் அவன் அவ கூட வர்றது சரிப்பட்டு வராதுன்னு சொன்ன டிரைவர் அவளை மட்டும் தனியா போக சொல்லிடுறான். இதனால ஹீரோயினுக்கு அவன் மேல பெரிய மரியாதை வந்துருது. அடுத்த நாள் ஆளுங்களோட சுரங்கக்கோட்டையை நோக்கி போயிட்டு இருக்கும் போது லாரிக்கு காவலுக்காக கார்ல வந்துகிட்டு இருந்த டிரைவர் ஒருத்தங்க கிட்ட வண்டியை ஓட்ட சொல்லிட்டு ஹீரோயின் தப்பிக்கிறதுக்கு தோதா இருக்கும்னு அவளை அந்த காரை ஓட்டிட்டு வர சொல்றான். கொஞ்ச நேரத்துல எல்லாருமா கோட்டைக்கு வந்து சேர்றாங்க. ஆனா வழக்கத்துக்கு மாறா அந்த கோட்டையே ரொம்ப அமைதியா இருக்கு. என்னடான்னு யோசிச்சுக்கிட்டே டேங்கரோட உள்ள வரும்போது கதவை லாக் பண்ணிடுறானுங்க. என்ன நடக்குதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ள வண்டியில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் போட்டு தள்ள ஆரம்பிச்சிடுறானுங்க. கிட்டத்தட்ட எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் தான் சுரங்க கோட்டையை ஏற்கனவே வில்லனும் ஆளுங்களும் கைப்பற்றிருக்காங்கிறது டிரைவருக்கு புரியுது. ஹீரோயின் கடைசியா வந்ததால அவ வெளியவே இருக்காளா, அதனால அவள அங்கிருந்து தப்பிச்சு போக சொன்ன டிரைவர் உங்களை சும்மா விட மாட்டான்டான்னு டேங்கரை சுரங்கத்துக்குள்ள விட்டு சுரங்கத்தையே நாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிடறான். முதல்ல திட்டம் போட்டபடியே ஹீரோயின் அங்கிருந்து கிளம்புறா. ஆனா டிரைவர் அப்படியே விட்டுட்டு போறதுக்கு அவளுக்கு மனசு இல்ல. அதனால திரும்ப வந்தவ டிரைவரை கொல்ல பாக்குற ஆளுங்களை எல்லாம் தூரத்துல இருந்து ஸ்னைப்பரை வச்சு போட்டு தள்ளுறா. அந்த கேப்ல டிரைவர் டேங்கரை வச்சு சுரங்கம் இனி உதவாத மாதிரி மொத்தமா காலி பண்ணிடுறான். கடைசியா ஹீரோயின் டிரைவரையும் காப்பாத்தி அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுறாளா. என்னோட பல நாள் திட்டத்துல இப்படி மண்ணள்ளி போட்டுட்டீங்களாடான்னு வில்லன் செம்ம காண்டாயிடுறான். அந்த காண்டுல ஹீரோயினையும் டிரைவரையும் ஆளுங்களோட வெறி கொண்டு துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோயின் அவ சின்ன பிள்ளையா இருக்கும் போது அவ வீட்டுக்கு போற வழிய நட்சத்திரங்களை வச்சு மேப்பா கையில பச்சை குத்தி வச்சிருந்திருப்பா. அதை வச்சு இப்ப அவளோட இடத்துக்கு போய் சேரலாம்னு டிரைவர் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. ஆனா வில்லன் வெறி கொண்டு அவங்கள சேஸ் பண்ணிட்டு வந்துடுறான். எர்ரா உன்னை காலி பண்ணிடுறான்னு ஹீரோயின் வில்லனை சுட பாக்குறா. வில்லன் அவனோட வண்டியாலே அவளோட கையை தீச்சு விட்டுடுறான். அதுல பச்சை குத்தி இருந்த கையை பயங்கரமா அடிபட்டுருதுங்க. ஒரு கட்டத்துல ஹீரோயினோட வண்டியை தட்டி தூக்குன வில்லன் ஹீரோயினோட அடிப்பட்ட கைய வண்டியில கட்டி வச்சுட்டு டிரைவரை சங்கிலியில கட்டி அவன் ஆளுங்களை வச்சு சுத்தி சுத்தி இழுத்துட்டு போக சொல்றான். அதோட அவன் நாய்ங்களையும் விட்டு அவனை குதிரை விட்டுடுறானா. எல்லாருமா சேர்ந்து டிரைவரை இருட்டுற வரைக்கும் சித்திரவதை பண்ணியே கொன்னுடுறானுங்க. சரி அவன் கதை முடிஞ்சிருச்சுன்னு ஹீரோயின் பக்கம் வந்தா அவ கட்டப்பட்டிருந்த கையை விட்டுட்டு ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான். அவ தப்பிக்கிறதுக்கு முன்னாடியே வில்லன் வண்டியோட சக்கரத்துல சங்கிலியை கட்டியிருப்பா போல. உன்னை விட மாட்டேன்டின்னு வில்லன் வண்டி எடுக்கிறப்ப சக்கரம் தனியா கைண்டு வந்துருது. பெட்ரோல் தீர்ற வரைக்கும் மலைக்கோட்டையை நோக்கி வந்தவன் பெட்ரோல் தீர்ந்ததுக்கு அப்புறம் மலைக்கோட்டை கிட்ட நடந்து வந்துட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்துடுறா. கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு பார்க்கும் போது புழு புழுத்த பொணங்களோட அடிவார மக்களோட ஓட்டைக்குள்ள இருக்கிறா. ஆளை விடுங்கடா சாமின்னு அங்கிருந்து தப்பிச்சு வந்தவள மலைக்கோட்டை ஆளுங்க மேல தூக்கி விட்டுடுறானுங்க. தலைவன் கிட்ட வந்தவ வில்லன் பண்ண வேலைய பத்தியும் அவன் அடுத்து மலைக்கோட்டையை தான் தாக்க வராங்கிறதையும் சொல்றா. அவ அதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே எரிபொருள் கோட்டை பத்திக்கிட்டு எரியுது. அது இவங்களை திசை திருப்பறதுக்காக வில்லன் போட்டிருக்க திட்டங்கிறது ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது. அந்த இடத்த எரிய விட்டா என்னன்னு பாக்குறதுக்காக இவனுங்க எல்லாம் கிளம்புவானுங்கல்ல, அந்த கேப்ல கோட்டையை கைப்பற்றிடலான்னு வில்லன் திட்டம் போட்டிருக்கான். இப்படி வில்லனோட திட்டம் எல்லாத்தையும் ஹீரோயின் அக்கு வேற ஆணி வேற சொல்லிட்டதால தலைவன் வில்லன் கண்ணுல மண்ணை தூவி அவனை இங்க வர வச்சு காலி பண்ணணும்னு முடிவு பண்றான். இங்க இருக்கிற எல்லாரும் எரிபொருள் கோட்டையை நோக்கி போற மாதிரி பாவலா காட்டினா அதை நம்பி வில்லன் அவன் மொத்த படையும் கூட்டிட்டு இங்க வருவான்ல, அப்போ அவனை சுத்து போட்டு காலி பண்ணலான்னு தலைவன் சொல்றான். நீங்க யார வேணா காலி பண்ணிக்கோங்க, ஆனா அந்த வில்லனை நான் தான் கொல்லுவேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. தலைவன் அவனோட சில ஆளுங்களை மட்டும் எரிபொருள் கோட்டையை நோக்கி அனுப்பி வைக்கிறானா. அத பார்த்த வில்லன் அவனோட திட்டம் நிறைவேறிட்டு தான் நினைச்சு மலைக்கோட்டையை தாக்க வரான். அவனும் ஆளுங்களும் தொக்கா மலைக்கோட்டை ஆளுங்க கிட்ட மாட்டிக்கிறாங்க. இருந்தாலும் அவனுங்க தோல்வியை ஒத்துக்கிட்டு சரணடைற மாதிரி இல்லைங்க. மலைக்கோட்டை ஆளுங்களுக்கும் வண்டிக்கார படைக்கும் பல நாளா போர் நடக்குது. அந்த போர்ல மலைக்கோட்டை படை வண்டிக்கார படையை கிட்டத்தட்ட அழிச்சிடுறானுங்க. இவனுங்க சண்டை போட்டுட்டு இருந்த நேரத்துல வில்லனை நான் தான் கொல்லுவேன்னு சபதம் எடுத்த ஹீரோயின் ஒரு எந்திர கையை செஞ்சு வெட்டப்பட்ட இடது கையில மாட்டிக்கிறான். கடைசியா வில்லனை காலி பண்றதுக்காக வெளியே வரா. அந்த சமயம்னு பார்த்து பயபுள்ள மிச்ச சுச்ச இருக்கிற ஆளுங்களோட தப்பிச்சு போயிடுறான். ஆனா ஹீரோயின் அவனை விடுற மாதிரி இல்லைங்க. உன்னை விட மாட்டேன்டான்னு வெறி கொண்டு துரத்திட்டு போறான். போன தடவை வில்லன் வெறி கொண்டு துரத்துறான்ல, அதே மாதிரி இந்த தடவை இவ வெறி கொண்டு துரத்திட்டு போறான். தன்னை ஒருத்தர் துரத்திட்டு வராங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட வில்லன் அவனோட தேர் வண்டியையும் உடையையும் வேற ஆளுங்க கிட்ட கொடுத்துட்டு அவனுங்களோட வண்டியில ஏறி தப்பிச்சிடலான்னு பாக்குறான். ஆனா எல்லாரையும் சேஸ் பண்ணிட்டு போன ஹீரோயின் கடைசியா வில்லன் போன திசையும் கண்டுபிடிச்சு போன தடவை அவன் லாக் பண்ண மாதிரியே இந்த தடவை அவ லாக் பண்ணிடுறான். ஹே யாரு நீ, எதுக்காக நீ என் திட்டத்தெல்லாம் கெடுத்துட்டு என்ன இப்படி வெறி கொண்டு துரத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு வில்லன் கேட்க, அப்பதான் ஹீரோயின் அவ யாருங்கிறதே அவன்கிட்ட சொல்றா. அவ சொல்றத கேட்ட வில்லன் அவன் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து என்ன மன்னிச்சிருன்னு அவ கால்ல விழறான். ஆனா பயப்புள்ள உண்மையா திருந்தாம அவளை போட்டு பாக்குறானா, அவன் அப்படிதான் பண்ணுவான்னு தெரிஞ்சு ஹீரோயின் நேக்காய்ஸ் ஆயிடுறான். இவன் பண்ண வேலைக்கெல்லாம் அப்படியே அவன் தலையிலேயே சுட்டு கொல்லணும்னு ஹீரோயினுக்கு தோணுது. ஆனா அப்படி கொன்னானா அவன் பட்டுன்னு செத்துருவான்ல, அதனால ஹீரோயின் அவனை கொஞ்சம் கொஞ்சமா துடி துடிச்சு சாக வைக்கணும்னு நினைக்கிறா. அவனை யாருக்குமே தெரியாம மலைக்கோட்டையில இருக்கிற ஒரு ரகசிய இடத்துக்கு இழுத்துட்டு வந்தவன் அவன் அங்கேயே கட்டி வச்சு அவ அம்மா கொடுத்த விதைய அவன் மேலேயே மரமா வளர வச்சிடறா. அதனால பயப்புள்ள வாழவும் முடியாம சாகவும் முடியாம துடி துடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஹீரோயின் பண்ண உதவியாலதான் மலைக்கோட்டை தப்பிச்சதுங்கிறதால தலைமாவில ஒரு தளபதி அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிடுறான். ஆனா தன்னோட இடத்துக்கு போகணுங்கிறது தானே ஹீரோயினோட ஒரே குறிக்கோள். அதனால புதுசா ஒரு டேங்கர் லாரியை கட்டுற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கா. சரியா மலைக்கோட்டை ஆளுங்க புது லாரியை கட்டி முடிக்கிறானுங்க. அந்த லாரியை எடுத்துக்கிட்டு அவ தப்பிக்கிறது மட்டும் இல்லாம அங்க அடிமைகளா இருக்கிற பொண்ணுங்க எல்லாரையும் தாங்க கூடவே கூட்டிட்டு போயிடுறான். இதோட இந்த படம் முடியுது.